டீலிங் ஓவர் சல்லி சல்லியாக உடையும் சாம்ராஜ்யம், திமுகவுக்கு தாவும் அதிமுகவின் டாப் தலைகள். அதிமுகவை சார்ந்த இரண்டு முதல் மூன்று டாப் தலைகள் திமுக பக்கம் செல்ல முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் ஒருவிதமான டீலிங் ஏற்கனவே எட்டப்பட்டுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் களம் தீவிரமடைந்துள்ளது. ஆளும் திமுகவுடன் பல அதிமுக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர்கள் விரைவில் கட்சி மாறக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு பெரிய குழுவே கட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சென்னையில் அரசியல் வட்டாரங்களில் ஒரு முக்கிய அதிமுக தலைவர் விரைவில் திமுகவில் இணைவார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில வாரங்களாக இந்த பேச்சுவார்த்தைகள் ரகசியமாகவும் நடைபெற்று வருவதாகவும் கட்சி வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உடனான கருத்து வேறுபாடுகளில் அதிமுகவில் உள்கட்சி பூசல்கள் உச்சகட்டத்தை எட்டியுள்ளன. தெளிவான தலைமை இல்லாததால் கட்சி பலவீனமடைந்து வருவதாக சில அதிமுக தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். திமுகவில் இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பான சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் என அதிமுக குழுவினர் நம்புகின்றனர். இந்த செய்தி அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவினரிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாகவே கருதப்படலாம். அரசியல் கட்சிகள் உறுப்பினர்கள் கட்சி மாறுவது தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான நிகழ்வுதான் என்றாலும் இது ஒரு கட்சிகளின் பலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் திமுகவில் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.